வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி, குறிஞ்சி ஆட்டுப்பண்ணை, எடப்பாடி. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வளர்ப்பு குட்டி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நிறையா விவசாயிகிட்டருந்து சந்தைகள்லேயும் நம்ம தேடி வளர்ப்பு குட்டி எடுத்துட்டுருக்குறோங்க. இது டெஸ்ட்டு மெத்தடில் நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் நல்லா க்ரோத் நல்லா இருக்குங்க இந்த வெரைட்டி. இப்போ நான் அந்த குட்டி வாங்கிட்டு விட்டு ஒரு 20 நாள் ஆச்சு. இப்போ இந்த குட்டி இப்போ போடுற வீடியோ வந்து 20 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ குட்டிங்க நல்லா தெளிவாக ஆரோக்கியமாக பெரிய பெரிய குட்டிங்களாக இருக்குது. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க. செம்மலி, துவரம் செம்பரி அப்படின்னு சொல்லுவாங்க, அது அடிக்கரிஞ்சி எல்லா வெரைட்டியுமே இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தீவனம் சோளத்தட்டு, கடலைக்கொடி, வைக்கப்பில்லு, இது மாதிரி ட்ரை இதுதான் அதிகம் நான் போடுறேன். பச்சை தீவனம் நம்மக்கிட்ட அதிகம் இல்லை. அதனால் நல்லாவே சாப்பிட்றது. ஃபஸ்ட்டு ஒரு நாள் அந்தளவுக்கு வந்து தீவனம் எடுக்காமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே சாப்பிட்றதுங்க. மாதம் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 7 kilo அந்த ரேஞ்சுக்கு வந்து க்ரோத் ஆகிருக்கு. இந்த 20 நாளாக மெஷர்மெண்ட் பண்ணி எப்படி க்ரோத் ஆகுது இந்த பீல்டு அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணி நானும் எடையை போட்டு செக் பண்ணி பார்த்தேன். வளர்ச்சிகள் நல்லா இருக்குங்க அந்த குட்டிங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வளர்ச்சி குட்டிகள் வந்து ஆட்டுக்குட்டி எடுத்து கொடுக்குறோம். சைஸ் கணக்கில் கொடுக்குறோம், பீஸ் கணக்கு. அதாவது பீஸ் கணக்கில் நம்ம வந்து மினிமம் ஒரு 13 கிலோவுக்கு மேலே 17 கிலோவுக்குள்ளே இந்த வெரைட்டி எடுத்து கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா வைக்க பில்லு இதுவும் நல்லா சாப்பிடுது, கடலைக்கொடி நல்லா சாப்பிடுது. நல்லா சூப்பரான ஆட்டுக்குட்டிங்க, நல்லா வளர்ச்சிக்கு தரமான ஆட்டுக்குட்டிங்க. தேவைப்படுற நண்பர் கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.